ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மாச்சி ஊருக்கு போயிட்டு நான் வந்துட்டேன் மக்களே. வந்துட்டு இருக்க போகிறப்பே நான் பார்த்துட்டேன். ஆனால் என்னால் வந்து எடுக்க முடியல. ஸோ இப்போ இங்கே வரப்ப எடுக்காமல் நான் போக முடியாதுன்ட்டு நான் வந்துட்டேன் மக்களே. அது என்னன்னு தானே பார்க்க போகிறீங்க. இருங்க மக்களே, காட்டுறேன். டா இங்கே பாருங்க, ஆடுது. கிடுக்கு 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 கிணுக்கு கிணுக்கு, ஏ கிணுக்கு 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 கிணுக்கு. இங்கே பாருங்க மக்களே, இது என்ன ஆடுதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியுமா? இது பார்த்தீங்கன்னா மக்களே, ஸோ ஐயோ, கம்பு கம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு மக்களே. இங்கே பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் யாருதுன்னு தெரியல. ஆனால் இதை பார்த்த மாயமே எனக்கு வந்து அப்படியே சாப்பிடணும் போல தோணிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்கும் மக்களே. பார்த்தீங்கன்னா இந்த கம்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விளைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கம்பு பற்றி பார்த்தீங்கன்னா இதை வந்து முளைக்கட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஊற வச்சு அண்ட்டு வேக வேக வைக்க தேவையில்லை. ஊற வச்சு சர்க்கரை போட்டு தின்னோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை விட இன்னும் சர்க்கரையோட வேற என்ன அது பனக்கல்கட்டு பனை வெல்லம் போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அது என்னது, ஐயோ மறந்து தொலைஞ்சிடறேன், கர்மம் பிடிச்சா அப்படி. சோளமா கம்பு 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 கம்பு, சாரி மக்களே, கம்பு. இது பூராமே கம்மங்காடு தான். அங்கே பாருங்க, சூரியகாந்தி, சூரியகாந்தி காடு. சூரியகாந்தி காட்டுக்கு போகலாமா? வாங்க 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 வாங்க, ஓடலாம் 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 ஓடலாம். மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி காட்டுக்கு நான் வந்துட்டேன். சூப்பராக இருக்குது மக்களே. ஆனால் ச்சே, இங்கே பாருங்க மக்களே, இந்தா சூரியகாந்தி காடு. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கம்மங்காடு, இது சூரியகாந்தி காடு, இது இங்கே இருக்குது கடலைக்காடு. பார்த்தீங்கன்னா சுற்றிலும் சூப்பராக பசுமையாக அழகாக போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறப்ப, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, சூரியகாந்தி பூவு போல யாரும் இல்லடி, நீ தலைய ஆட்டி பார்த்தா அது எனக்கு போதுடி. இங்கே பாருங்க, அழகா இருக்கு மக்களே. பூவெல்லாம் சூப்பராக இருக்குது. இதுவும் நட்டுக்கும் இருக்குது. இப்போ சூரியகாந்தி பூ அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே மச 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 மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது மக்களே. ஐயோ, காட்டுக்காரங்க ஒடியாடுறாங்க. அவங்க ஏன் ஒடியாடுறாங்கன்னா நம்ம ஏதோ பிடுங்க மாட்டோம்னு நினச்சிட்டாங்க. இல்லைனோ, பிடுங்கல பிடுங்கலே. இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை டேஸ்ட் பண்ணாம போனால் எப்படி மக்களே? செம்மையாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க மக்களே. ஐயோ, பச்சையாக திங்கிறப்ப சடக்கு சடக்குங்குது, பால் மாதிரி. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய். நான் கிளம்புறேன் மக்களே, பாய்.